இருங்க, ஒரு மனிதனுடைய வெற்றியும் தோல்வியும் வந்து அவனுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அமையுது அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா ஜாதகத்தை இல்லாம கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு கிரகங்களும் மனிதனை ஆட்டி வைக்குது.
சார், ஒருத்தன் நல்ல மோட்டிவேட்டடா நான் இல்லை நான் வெற்றி பெற போறேன் அப்படின்னு நினைச்சு வில் பவரோட ஒரு காரியத்தை செய்யறான், அவன் சக்சஸ் ஆகுறான். அப்படி இருக்கும்போது அதுல ஜாதகத்தினுடைய பங்கு இருக்குங்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சில பேர் சும்மா இருந்தா நினைச்சாலும் கூட அவன் சும்மா இருக்க முடியாதுங்கிறாங்களே, அது உண்மையா?
ஆமா, அதுவும் உண்மைதான்.
அது எப்படி? அது சூரியன் வந்து லக்னத்துல இருந்து 12ல இருக்குன்னு வச்சுங்க ஒருத்தங்களுக்கு.
அதுவும் அப்படிதான். 12 சூரியன் இருந்துச்சுன்னா அவரு எப்படி போவாரு? கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது.
காரணம் மறைவு ஸ்தானம்.
12 சூரியன் அப்பாவுடைய சொத்து கிடைக்காது.
சரி, செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை தான் பார்க்கணுங்கிறாங்களே, அது லக்னத்திலிருந்து 10வது இடத்துல சூரியன் இருந்ததுன்னா
அப்பாவுடைய ஆமா சார், அது ஒரு சயின்ஸ் சார். எப்படின்னா சூரியன் இருந்தா கண்டிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்கு போவாரு. என்ன ஆமா,
90% போகிற அஸ்ட்ரானமி ASTROLOGY அதுக்கு என்ன சார் வித்தியாசம்? அஸ்ட்ரானமிங்கிறாங்களே அப்படின்னா என்ன? அது மனிதனுடைய எதிர்காலத்தை வந்து நம்ம முன்னாடியே நம்ம கண்ணை நம்ம தெரிஞ்சிக்கிற ஒரு சக்தி வந்து உண்டா?
அஸ்ட்ரானமி அப்படிங்கிறது
அது
கண்டிப்பா உண்டு. ஒரு மனிதனோட ஜாதகத்துல
தோஷம்னா என்ன சார் பொதுவா?
தோஷம்னா பூர்வ ஜென்ம பாவம் தான் தோஷம்.
தோஷம் அது
பூர்வ ஜென்ம பாவத்தை தான் தோஷமா கன்வெர்ட் ஆகி ஜாதகத்துல காமிக்கும்.
ஓஹோ, 7 தான் முக்கியம் இல்லை,
உதாரணத்துக்கு 7ஆம் இடங்கிறது களத்திர ஸ்தானம். அதுல கிரகங்கள் உட்கார்றது தான் விஷயம்.
அதுக்கு ஏதாவது எக்ஸெப்ஷன் நிவர்த்தி ஏதாவது உண்டா?
7ல சுக்கிரன் இருந்தா கூடுமான வரைக்கும் அவங்க மனசுக்கு விருப்பப்பட்ட லவ் மேரேஜ் தான் பண்ணிக்குவாங்க.
ஓஹோ,
நட்சத்திர பொருத்தம் 12 பொருத்தம் இருக்குன்னு பார்த்து 12 12 இருக்கு 10 இருக்குன்னு செய்யறாங்க.
சரிங்க.
அது செய்யவே கூடாது சார். ரெண்டு பேரோட ஜாதக கட்டங்களையும் வாங்கி
செவ்வாய் தோஷம் அந்த ராகு கேது தோஷம் அல்லாம வேற ஏதாவது தோஷங்கள் உண்டா?
களத்திர தோஷம்.
கலத்திர தோஷம் அப்படின்னு என்ன சார்?
அந்த 7ஆம் வீட்டுல பாவ கிரகங்கள் உட்காந்துருச்சுன்னா களத்திர தோஷம்.
பாவ கிரகங்கள்லாம் என்னென்னலாம்?
ராகு
கேது தோஷம் அப்படிங்கிறாங்கல்ல, அது என்ன சார் அது?
அது ராகு கேது ஜோதிடங்கிறது உண்மை சார்.
தோஷம்.
ஜோதிடத்தை கணிக்கிறத வச்சுதான் சார் எல்லாமே.
ஓஹோ,
ஒரு சிலர் வந்து மேம்போக்கா அப்படி கணிப்பாங்க.
சரிங்க.
சில பேர் வந்து மெய்ப்பட கணிப்பாங்க.
ஒரு பிறப்பு வாழ்வதை மட்டும் சொல்ல முடியுது, ஏன்னா இறப்பை வந்து நம்ம சொல்ல முடியல அப்படிங்கிறீங்களா?
ஆமா, எனக்கு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அது
யாரா இருந்தாலும் சொல்ல முடியாது.
ஓஹோ,
ஆனா 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம். ஒரு மனிதன வாழ்க்கையை கொண்டு போறது, ஒரு மனிதனோட ஜீவனத்தை நிர்ணயிக்கிறது அதுதான்.
ஓஹோ, ஏதாவது கிரகம் உட்கார்ந்துருக்கணும், நல்ல கிரகமோ பாவி கிரகமோ.
அந்த இடத்துல கிரகம் இருக்கணும். நல்லா அதான் பாவியாவது இருக்கணுங்கிறானே.
என்னென்ன கட்டத்துல ராகு இருந்தா அதோ கேதுவோ இருந்தா தோஷம் ஒரு.
அதான் சார், லக்னத்துல ராகு இருந்தா தோஷம்.
சரிங்க
அது லக்னத்துக்கு அடுத்த வீடு 2ஆம் வீட்டுல ராகு இருந்தா தோஷம்.
சரிங்க. ராகு தோஷம் வேற கேது தோஷம் வேற, இல்ல ரெண்டுக்கும் அது ஒண்ணுதான்?
ஏன்னா
ராகு தோஷம் இருந்தாலே கேது தோஷம் இருக்குமா?
கண்டிப்பா ராகு தோஷம் இருந்தா
மனிதனுடைய வாழ்வியல் முறைகள்ல வந்து அந்த 9 கோள்களுடைய சஞ்சாரங்களை வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறீங்க, அது எப்படி சார் அது? நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயில இருந்து நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லீடிங் ASTROLOGER. அவருடைய பேர் வந்து MV Ramesh Kumar அப்படிங்கிறவரு. ஊர் வந்து நாகப்பட்டினம். அவர் வந்து ஒரு முதுகலை பட்டதாரி. அவர் மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து ரொம்ப ஆர்வம். இதுல வந்து ASTROLOGYல வந்து புது விதமான ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ணி அதுல புதுமையான சில கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு சிறிய உரையாடல் நம்ம செய்வோம். இவர் தான் MV Rameshkumar அப்படிங்கிறவர், நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க.
ரமேஷ்குமார் அப்படிங்கிறவங்க நீங்க தான்.
ஆமாம் சார். எம்பி ரமேஷ்குமார்னு சொல்றதில்ல, எம்பி ரமேஷ்னு தான் வச்சுக்கோங்க.
MV Ramesh தான் சொல்றது.
ரமேஷ்னு.
நீங்க வந்து ஒரு முதுகலை பட்டதாரி இல்லைங்களா?
ஆமாம் சார். MSc maths sir.
மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து நீங்க முதுகலை பட்டதாரி. நீங்க எப்படி சார் இந்த ASTROLOGY பக்கம் நீங்க எப்படி சார் திரும்பினீங்க நீங்க?
நான் டிபிஎம்எல் காலேஜில் பொறையாறில் படித்தேன்.
சரிங்க.
எனக்கு இதில் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு ஆர்வம் உண்டு.
சரிங்க.
சிறு வயசுலேருந்தே இந்த சம்மந்தமான ஆராய்ச்சிகள் இதெல்லாம் பண்ணுறது நான் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஆஹா. ஆ சரி சரி.
இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு 25 வருஷமா இதை நான் வந்து ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும்.
மேத்தமெட்டிக்ஸுக்கும் ASTROLOGYக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கா?
கன்ஃபார்மா மேத்தமேட்டிக்ஸ் தெரிஞ்சாதான் அது நீங்கள் வந்து ASTROLOGYலேயே கரெக்டாக கால்குலேஷன் பண்ண முடியும்.
அப்படி.
ஷார்ட்கட் மெத்தட்லாம் நிறைய இருக்குது.
ஓ, அந்த
பலன்கள் சொல்றதுக்கு ஈஸியான சில நிறைய மெத்தடுகள் கால்குலேஷன் பண்ணாதான் செய்ய முடியாது. அது வந்து நமக்கு மேக்ஸ் படிச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக நான் அதை ஃபாலோ.
ஓஹோ, ஒரு சின்ன கேள்வியில தான் இருக்கும். அஸ்ட்ரானமி ASTROLOGY அதுக்கு என்ன சார் வித்தியாசம்? அஸ்ட்ரானமிங்கிறாங்களே அப்படின்னா என்ன அது?
அஸ்ட்ரானமி அப்படிங்கிறது வந்து வானவியல் சம்பந்தமா உள்ளது.
சரிங்க.
இந்த பிளானட்ஸ், ஒவ்வொரு பிளானட்ஸோடைய அதை பத்தி ரிசர்ச், அதோடைய கோள்கள், அந்த கோள் சயின்டிஃபிக்கா அந்த கோள்கள் எவ்வளவு தூரத்துல இருக்கு, வானத்துல என்னென்ன செய்யுது, அதோட தன்மை என்ன அப்படின்னு சொல்றதுதான் அஸ்ட்ரானமி.
ஆஹா. சரிங்க. ஒரு சயின்டிஃபிக்கா. சரிங்க. சரிங்க.
அது சிலபஸே இருக்கு, மாஸ்டர் ஆஃப் அஸ்ட்ரானமி.
அதாவது இந்த சோலார் சிஸ்டத்துல வந்து இந்த பிளானட்ஸை பத்தி படிக்கிறது.
பிளானட்ஸை பத்தி படிக்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம அஸ்ட்ரானமி.
ஆஹா.
ASTROLOGYங்கிறது என்னன்னா, இந்த 9 கோள்கள் மனித உடல்ல தாக்கம் செய்யும் பொழுது அதனால ஏற்படுற விளைவுகள் என்ன அப்படிங்கிறது தான் ASTROLOGY.
ஆஹா. ம்ஹும். ஓஹோ. ஓஹோ.
9 கோள்களும் மனித உடம்புல நம்ம அட்டாக் பண்ணி
மனிதனுடைய வாழ்வியல் முறைகள்ல வந்து அந்த 9 கோள்களுடைய சஞ்சாரங்களை வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறீங்க. அது எப்படி சார்? அது எப்படின்னு கொஞ்சம் ஒரு சின்னதா ஒரு புரியும்படி, நேயர்களுக்கு புரியும்படியா சொல்லுங்களேன்.
அதாவதுங்க, இப்போ ஒருவர் வந்து மேச ராசியில பிறக்கிறாரு வச்சுக்கோங்க.
சரிங்க.
மேச ராசியில பிறக்கும் பொழுது நட்சத்திரம் வந்து அவர் பரணி நட்சத்திரம் அதில் பிறக்காரு.
சரி.
உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன்,
பிறக்கும் போது சஞ்சாரம் அப்படி.
பிறக்கும் பொழுது சஞ்சாரம் வந்து பரணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு.
சரிங்க.
அந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய கிரகம் என்னன்னா அவருக்கு வந்து சுக்கிரன்.
சரிங்க.
அவர் அப்ப பிறக்கும் பொழுது சுக்கிர திசையில தான் அவர் பிறந்திருப்பார்.
சரிங்க.
சுக்கிரனுடைய ஆதிக்கம் அவருடைய சுக்கிரனுடைய கோள்களுடைய அந்த பிளானட்ஸோடைய பவர் வந்து அதுல தாக்கம் பண்ணும் அந்த உயிருக்கு.
அந்த உயிருக்கு. ஓஹோ ஓஹோ.
20 இயர்ஸ் எத்தனை இருக்குன்னு கணக்கு பண்ணுவாங்க.
சரிங்க.
எத்தனை வருஷம் பாக்கி இருக்கு தாய் கர்ப்பத்தில் போக அப்படின்னு அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அதை போட்டிருப்பாங்க, சுக்கிர தசை இருப்புன்னு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் உடம்புல மின்கதிர்கள் அந்த உடம்புல படுறப்ப சுக்கிரன் யாரு?
சுக்கிரன் வந்து பொருளை கொடுப்பவர்.
அதனால அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து அந்த குழந்தைக்கு அந்த அந்த உயிருக்கு இருக்கும்.
அதனால அவங்களுக்கு வந்து லைஃப்ல சுக்கிரனுடைய அமைப்பில் காரு, மனை, வீடு, பனை, பொன், பூமி பொதுவா.
நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு படித்த பட்டதாரி அப்படிங்கிறனால ஒரு கொஸ்டின் உங்களுக்கு. அதாவது அந்த பிளானட்ஸுடைய சஞ்சாரத்துக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறைக்கும் சம்பந்தம் உண்டா அப்படிங்கிறது.
கண்டிப்பா
அதாவது அந்த பிளானட்ஸினுடைய சஞ்சாரத்தின் படித்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அதான் உண்மை.
ஓஹோ ஓஹோ
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிளானட் தான் அவனை லைஃபை கொண்டு போயிட்டு.
ஆஹா.
இது வந்து ஜோதிடங்கிறது 100% உண்மை சார். 100%, 99% கூட கிடையாது, 100%. அதுதான்.
இல்ல, எனக்கு என்ன டவுட்டு, ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை வந்து நம்ம முன்னாடியே நம்ம கண்ணை நம்ம தெரிஞ்சிக்கிற ஒரு ஒரு சக்தி வந்து உண்டா?
அதை கணிக்கிறதுல தான் கொஞ்சம் பிரச்சனை வரும்.
அது ஓஹோ.
கண்டிப்பா உண்டு. ஒரு மனிதனோட ஜாதகத்துல அவன் இறப்பை மட்டும் சொல்ல முடியாது சார்.
ஆஹா. ஓஹோ.
அவர் எப்ப இறப்பாரு,
ஒரு பிறப்பு வாழ்வதை மட்டும் சொல்ல முடியுது, ஆனா இறப்பை வந்து நம்ம சொல்ல முடியல அப்படிங்கிறீங்களா?
ஆமா, இறப்ப சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அது ஆ.
யாரா இருந்தாலும் சொல்ல முடியாது.
ஓஹோ
ஆனா அதுக்கான காலகட்டங்கள் இருக்கு. இந்த கேப்ல இருந்து இந்த கேப்புக்குள்ள அது நடக்குங்கிறத சொல்லலாம்.
ஓஹோ
ஜோதிடங்கிறது உண்மை சார். ஜோதிடத்தை கணிக்கிறத வச்சுதான் சார் எல்லாமே.
ஓஹோ.
ஒரு சிலர் வந்து மேம்போக்கா அப்படியே கணிப்பாங்க.
சரிங்க
சில பேர் வந்து மைனூட்டாக கணிப்பாங்க.
சரிங்க.
நானா அதுக்குன்னே ஒரு தனியாக ஃபார்முலா கண்டுபிடிச்சி மைனூட்டாக தான் சொல்ல முடியும், சொல்லுவேன்.
ஓ, உங்க ரிசர்ச்சினுடைய மோடு என்ன?
இது வரைக்கும் முயற்சி பண்ணுவேன்.
உங்க ரிசர்ச் நீங்க சொன்னீங்களே, அதை நீங்க ரிசர்ச் பண்ணிருக்கீங்க இல்லையா?
அப்படியா
நீங்க என்ன மற்றதுல இருந்து என்ன வேறுபடுது உங்க ரிசர்ச்?
மற்றதுனா ஒரு ஜாதகத்தை ஒருத்தவங்க பார்த்தோன்னே கணக்கெல்லாம் போடுவாங்க.
சரிங்க
அந்த தசா புத்தி கணக்கெல்லாம் போட்டு சொல்லுவாங்க.
சரிங்க.
நான் அதை பார்த்தோன்னே சொல்லுவேன். எடுத்து 8வது கட்டத்தை பார்ப்பேன், லக்கணத்தை பார்ப்பேன், தசா புத்தியை பார்ப்பேன், அவருடைய ஜாதகத்தை
இல்ல, குறிப்பா எல்லா அஸ்ட்ராலஜரும் அதுதானே பண்றாங்க.
இல்லை. சில பேர் அப்படியே பேப்பர் போட்டு கணக்கு போட்டு எழுதி இந்த தசா இந்த புத்திம்பாங்க.
சரிங்க.
அதெல்லாம் நான் லேட்டாக தான் பண்ணுவேன். முதல்ல ப்ரொடிக்ஷன் கொடுத்துருவேன்.
ப்ரெடிக்ஷன் பண்ண இப்போ உங்களுக்குன்னு ஒரு ட்ரிக் இருக்கும் இல்லையா?
ஃபர்ஸ்ட் எடுத்து ப்ரொடிக்ஷன் கொடுத்துருவேன்.
நீங்க உங்களுக்குன்னு சில ஃபார்முலா வந்து உங்களை நீங்களா உங்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு இதெல்லாம் இருக்கும், அதை நீங்க பயன்படுத்தலாம் ஒரு வேளை.
ஆமாம், எனக்குன்னு சொல்கிற அந்த மெத்தட் தான் சார். வே ஆஃப் மெத்தட் தான்.
வே ஆஃப்
வே ஆஃப் method எப்படி சொல்லணுங்கிற மெத்தட் இருக்குல்ல, அது எல்லார்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
சரிங்க.
மற்றவங்களும் எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல சார். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் வந்து கண்டென்ட் இருக்கும். டக்கு டக்குன்னு தேவையான கண்டென்ட்டை கொடுத்துட்டே இருப்பேன்.
கண்டென்ட் ஒரு தோஷம்னா என்ன சார் பொதுவா?
தோஷம்னா பூர்வ ஜென்ம பாவம் தான் தோஷம்.
தோஷம் அது.
பூர்வ ஜென்ம பாவத்தை தான் தோஷமாக கன்வெர்ட் ஆகி ஜாதகத்தில் காமிக்கும்.
ஓஹோ.
உதாரணத்துக்கு செவ்வாய் தோஷம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன்.
சரி.
செவ்வாய் தோஷம்னா என்ன? அது ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் தோஷம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிரம்மகத்தி தோஷம்னு ஒன்று இருக்கு. அது வந்து சனியும் குருவும் ஒரு இடத்துல இணைந்திருந்தா
இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களா கட்டங்கள், அதாவது பிறக்கும் பொழுது ஒரு லக்னத்திலிருந்து அந்தந்த இடத்துல இருந்தா தோஷங்கிறீங்க.
2, 4, 7, 8, 12 இதுதான் தோஷம்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்.
அதுக்கு நிறைய விதிவிலக்குகள்லாம் வேற இருக்கு.
சரி.
அது வந்து எல்லாமே சொல்லிட முடியாது.
ஓஹோ!
விதிவிலக்குன்னு இருக்குல்ல, ஒரு ஜாதகத்துல விதியை தெரிஞ்சதோட விதி விலக்கு தெரிஞ்சு வைக்கிறது தான் ஜோசியம்.
சரிங்க சார். ஆஹா! நல்லா சொன்னீங்க.
விதி விலக்கு தெரிஞ்சு வைக்கணும்.
சரிங்க சார்.
விதி சொல்லலாம் எல்லாருமே, அதுக்கான விதி விலக்க சொல்லணும்.
ஆஹா. இன்னுதான் இல்லை, எக்ஸெப்ஷன் உண்டு அதுல.
எக்ஸெப்ஷன் உண்டு.
ஓஹோ!
உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து மேசத்துல 7ஆம் வீட்டுல இருந்துச்சுன்னா அது செவ்வாய் தோஷம் கிடையாது.
ஆஹா. ம். சரிங்க. ஓஹோ!
ஏன்னா செவ்வாய் ஆட்சி வீடு.
ஒரு செவ்வாய் வந்து மேஷத்துல இருக்கு, அது வந்து 7ல இருக்கு,
ஆனா 7ஆம் வீடா இருக்கு. 7ல செவ்வாய் மேச வீடா இருந்தா தோஷம் கிடையாது, ஆட்சி.
தோஷம் கிடையாது. காரணம் ஆட்சிங்க. ஓஹோ!
4ஆம் இடத்துல செவ்வாய் மகரத்துல செவ்வாய் இருந்தா தோஷம் கிடையாது, செவ்வாய் உச்சம்.
உச்சத்துல. ஓஹோ!
உச்சத்துல செவ்வாய் இருக்கும்பொழுது உச்சம்.
ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் உச்சம் அல்லது ஆட்சியா இருந்தா அது வந்து 7ல வந்தாலும் கூட அது தோஷம் கிடையாதுங்கிறீங்க.
7 7 7 8ல வந்தாலும் தோஷம் கிடையாது, கிடையாது.
அந்த தோஷ கட்டங்கள்ல வந்தா தோஷம் கிடையாது அப்படிங்கிறீங்க.
அதான் விதி விலக்குகள்.
அது விதி விலக்குன்னு சொல்றது.
அது மாதிரி குரு வீட்டுல தனுசு மீனத்துல இருந்தா தோஷம் கிடையாது.
செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை தான் பார்க்கணுங்கிறாங்களே, அது ஆ.
ஆமா சார், அது ஒரு சயின்ஸ் சார். எப்படின்னா அது ஒரு RH factor அப்படின்னு ஒரு பிளட்டு உடம்புல இருக்கும்.
சரி. சரிங்க.
அது ஒரு விஷம் கலந்த பிளட்டு.
சரிங்க.
அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு தான் சார் அந்த பிளட் இருக்கும்.
ஓஹோ!
அது ஒரு விஷம், ஒரு பாசிட்டிவான ஒரு பிளட்டு, RH factor.
ஓ! சரி.
அது போய் நல்ல பிளட் உள்ளவங்களை சேர்க்கக்கூடாது.
ஓ!
சேர்த்தா அவங்கள பாதிச்சிடும்.
ஓஹோ!
அந்த சுத்தமான அதெல்லாம்
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா அந்த தோஷம், இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுடைய பிளட் வந்து அது வித்தியாசப்படுங்கிறீங்களா?
கண்டிப்பா RH factor blood ரெண்டு பேருக்கும் இருக்கும்.
ஓ!
யாருக்கு செக் பண்ணீங்களோ அவங்க செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு அது கண்டிப்பா அந்த RH factor இருக்கும்.
அந்த RH factor.
RH ஃபேக்டரை RH ஃபேக்டரோட தான் சேர்க்கணும்.
ஓஹோ!
அப்பதான் உங்களுக்கு எந்த உடம்புல ரியாக்ஷன் ஆகாது, இது வராது, பாதிப்பு வராது.
அதனால தான் செவ்வாய் தோஷம்.
விஷம் கலந்த ரத்தத்தை விஷம் இல்லாத நல்ல ரத்தத்தோட சேர்க்கக்கூடாது.
ஓஹோ!
அது சயின்ஸு.
ஓஹோ!
அதுதான் செவ்வாய் தோஷம் சொல்றாங்க.
ஓஹோ!
இதுதான் செவ்வாய் தோஷத்துக்குள்ள மெயின் ஆன்சரே இதுதான்.
ராகு கேது தோஷம் அப்படிங்கிறாங்கல்ல, அது என்ன சார் அது?
அது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறத என்ன அப்படின்னு கேட்குறீங்க.
ஆஹா. ஆ.
இது சரியான கேள்வி. ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு ஜாதகத்துல 2 லக்னத்துல இல்லை 2ஆம் இடத்துல இல்லை 4 7 8 இந்த மாதிரி இடம்லாம் முக்கியமான இடம் சார்.
சரிங்க. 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 ராகு தோஷம் வேற, கேது தோஷம் வேற, இல்லை ரெண்டுக்கும் அது ஒண்ணுதான்? ராகு தோஷம் இருந்தாலே கேது தோஷம் இருக்குமா?
கண்டிப்பாக ராகு தோஷம் இருந்தாலே ரெண்டும் கேது தோஷமும் இருக்கும்.
சரிங்க.
இல்லை ராகு எங்கே இருக்காரோ அதுல இருந்து 7ஆம் இடத்துல தான் கேது இருக்கும்.
சரிங்க.
இப்போ ஜாதகத்துல லக்னத்துல ராகு இருந்தால் 7ஆம் இடத்துல கேது இருக்கும்.
ஓஹோ!
லக்னத்துல கேது இருந்தால் 7ஆம் இடத்துல ராகு இருக்கும். அது 180 டிகிரிஸ் வித்தியாசத்துல அது நிற்கும்.
சரிங்க. அப்ப ரெண்டுமே தோஷம்தான்.
ரெண்டுமே சாயா பிளானட்டு.
ம்.
அதுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது.
சரி.
அது இருந்தாலும் அது வந்து தோஷம்தான். அதாவது லக்னத்துல இருந்து இருந்தால் தோஷம்.
ஒரு கேள்வி, அதுக்கு எக்ஸெப்ஷன் உண்டா?
அப்புறம் அடுத்தது பக்கத்தில்
இல்லை, எக்ஸெப்ஷன் உண்டா அதுக்கு? அந்த மாதிரி அந்த உச்சம், அந்த சொந்த வீடு.
இதுக்கு அதெல்லாம் கிடையாது. இதுக்கு வந்து ராகு லக்னத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் தோஷம்.
ஓஹோ, அது கிடையாது. என்னென்ன கட்டத்தில் ராகு இருந்தா அதற்கு எதுவோ இருந்தா தோஷம் ஒரு.
அதான் சார், லக்னத்துல ராகு இருந்தால் தோஷம்.
சரிங்க
அது லக்னத்துக்கு அடுத்த வீடு ரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் தோஷம்.
சரிங்க.
ஏழாம் வீட்டில் ராகு இருந்தால் தோஷம். எட்டாம் வீட்டில் ராகு இருந்தால் தோஷம்.
1 2 7 8 ராகு கேது இதில் இருந்து.
இதுதான் ராகு கேது. ஆமாம். அதனால அதை கொண்டு போய் பாம்பு தோஷம்னு சொல்லுவாங்க, அது நாக தோஷம்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
சில பேர் ராகு கேது தோஷம்பாங்க, சில பேர் சர்ப்ப தோஷம்பாங்க. அது கொண்டு போய் நல்ல தோஷம் நல்ல பெண்களோட இணைக்கக்கூடாது, நல்ல வரனோட இணைக்கக்கூடாது. அதுவும் பாம்பு அது மாதிரி தோஷம் உள்ளவங்களை இணைச்சாதான் நல்லது.
இப்போ அதே கட்டத்தில் உள்ள
அதே மாதிரி உள்ளவங்களை இணைச்சிட்டா நல்லது. பாம்பும் பாம்பும் பாம்பு
இப்போ உதாரணத்துக்கு மாப்பிள்ளைக்கு வந்து ஒன்றில் வந்து ராகு இருக்குன்னு வச்சுங்க, பெண்ணுக்கு வந்து 8ல் தான் இருக்கு,
ஆ ஓகே, பண்ணலாம் பண்ணலாம்.
சேர்க்கலாம். இல்லை 1ல் இருக்கிறவங்க 1ல் இருக்கிறவங்க தான் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்குறேன்.
அப்போ ஒண்ணுக்கு ஒன்று தான் இருக்கணும் சேர்க்கறது அப்படிலாம் அவசியம் கிடையாது.
அப்படியா?
ஒண்ணுல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுல தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ராகு தோஷம் இருந்தா அந்த பெண்ணுக்கும் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் தோஷம் இருக்கணும் அப்படிங்கிறீங்க.
ரெண்டுலேயே இருக்கலாம். ராகு கேது ரெண்டுக்கும். ஆமா, 1 2 7 8ல எங்க இருந்தாலும் தோஷம் தான் சார்.
ஓஹோ ஓஹோ
அந்த தோஷத்தை உள்ள தோசை உள்ள சேர்த்துட்டா ரெண்டு பேருக்கும் லைஃப்ல சண்டை ரொம்ப பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக லைஃப் போயிட்டு இருக்கும்.
ஓஹோ ஓஹோ
அதுக்காக தான் அந்த ராகு தோஷம் உள்ளவங்கள குழந்தை பிறப்பு, அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை.
ஆஹா. சரி சரி
பாம்பை கொண்டு போய் கீரி போட சேர்த்துட்டீங்கன்னா சண்டை போட்டு நிற்காதா?
சரிங்க சார்.
பாம்பை பாம்போட தான் சேர்க்கணும்.
செவ்வாய் தோஷம், அந்த ராகு கேது தோஷம் அல்லாம வேற ஏதாவது தோஷங்கள் உண்டா?
களத்திர தோஷம்.
கலத்திர தோஷம் அப்படின்னு என்ன சார் அது?
ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 7ஆம் வீடுங்கிறது களத்திரஸ்தானம்.
சரிங்க.
அந்த 7ஆம் வீட்டில் பாவகர்கள் உட்காந்துருச்சுன்னா களத்திர தோஷம்.
பாவ கிரகங்கள்லாம் என்னென்னலாம் உட்காந்து?
சனி, சுக்கிரன்.
சரி சரி.
சுக்கிரன் வந்து அந்த 7ஆம் வீட்டில் உட்காந்து அது பாவகிரகம் தான் சார். சுக்கிரன் நல்ல கிரகம் தான்.
சுக்கிரன் ஒரு நல்ல கிரகம்னு சொல்லுவாங்களே.
அது 7ஆம் வீட்டில் உட்காரக்கூடாது.
ஓஹோ ஓஹோ
அது களத்திர நாசம்னு சொல்லுவாங்க அதை.
ஓஹோ
காரகோ பாவ நாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இது. அது என்ன ஆகும், திருமண வாழ்க்கையை ரொம்ப இடைஞ்சல் கொடுக்கும். சில பேருக்கு கல்யாணமே நடக்காது. 30, 32, 35 வயசு ஆகிடும். சில பேருக்கு லைஃப்பில் சின்ன வயசுல லவ் மேரேஜ் ஆகிடும்.
ஓஹோ.
ரெண்டு வாழ்க்கையை கொடுத்துரும் திருமண வாழ்க்கையை. அந்த களத்திர தோஷம் ரொம்ப முக்கியமானது சார். அதை பார்த்து செய்யணும்.
அது 7 இல்லையா?
7ல் சனி உட்காந்துருந்தா கூடுமான வரைக்கும் காதல் திருமணத்தில் தான் போய் முடியும்.
ஆஹா. சரிங்க.
7ல் சுக்கிரன் இருந்தால் கூடுமான வரைக்கும் அவங்க மனசுக்கு விருப்பப்பட்ட லவ் மேரேஜ் தான் பண்ணிக்குவாங்க.
ஆஹா. ஓஹோ ஓஹோ.
அப்படிதான் 7ஆம் இடங்கிறது களத்திர ஸ்தானம்.
7 தான் முக்கியம் அதில்.
அதில் கிரகங்கள் உட்கார்றது தான் விஷயம்.
அதுக்கு ஏதாவது எக்ஸெப்ஷன் நிவர்த்தி ஏதாவது உண்டா?
அதுக்கு நிவர்த்தி வந்து அதே மாதிரி 7ஆம் வீட்டில் உள்ள பாவகரங்களை சேர்த்தாதான் ஓகே. 7ஆம் வீட்டில் அதே மாதிரி ரெண்டு பேரும் இணைக்கணும்.
இணைக்கும் அதே மாதிரி இருக்கணுங்கிறீங்க.
அதே மாதிரி 7ஆம் வீட்டை கரெக்டாக பார்த்து இணைக்கணும்.
ஓஹோ,
அதை பற்றி இணைச்சிட்டு 7ஆம் வீடு சுத்தமாக இருந்து ஒருத்தவங்களுக்கு பாவகிரகம் இருந்துச்சுன்னா இணைக்கக்கூடாது.
நினைக்கக்கூடாது.
இணைச்சிட்டா பின்ன லைஃப்பில் ஐயோ சார், நிறைய பேர் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்து கல்யாணம் வைக்கிறாங்க.
அந்த மாதிரி நீங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஓஹோ.
நட்சத்திர பொருத்தம் 12 பொருத்தம் இருக்குன்னு பார்த்து 12 12 இருக்குது 10 இருக்குன்னு செய்கிறாங்க.
சரிங்க.
அது செய்யவே கூடாது சார்.
ஆஹா.
ரெண்டு பேரோட ஜாதக கட்டங்களையும் வாங்கி ரெண்டு பேரோட கட்டத்தையும் 12 கட்டத்தையும் ஆராய்ஞ்சி அவங்க லைஃப் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், விட்டு கொடுத்து போகிற தன்மை இருக்கா, குழந்தை பாக்கியம் இருக்கா, தாலி பாக்கியம் இருக்கா, ஆயுள் பாக்கியம் இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் சார் அடுத்தது நம்ம நட்சத்திரம் பொறுத்தவரைக்கும் போகணும்.
ஓஹோ. ஓ. ஓஹோ.
அப்படியே சில பேர் ஸ்ட்ரைட்டாக நட்சத்திரம் பொறுத்ததுக்கு போயிடுறாங்க.
ஓ.
அது 10 பொருத்தம் இருக்குது, 11 பொருத்தம் இருக்குன்னு சொல்லி செஞ்சு வச்சிடுறாங்க.
ஓ.
அது ஒரு 6 மாதம் பிரச்சனை ஆகிடுது சார். அது நிறைய அது ஒரு லைஃப் கேரண்டி கிடையாது.
சார் இன்னொன்னு சொல்லுவாங்க, அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படிம்பாங்க இல்லையா? அந்த பிரம்மஹத்தி தோஷமும் இந்த கலெக்டர் தோஷம் ஒண்ணுதானா, அது வேற வேறையா? அது
நோ அது வேற, இது வேற. பிரம்மகத்திங்கிறது வேற, களத்திர தோஷங்கிறது வேற.
ஓஹோ. ஓஹோ.
பிரம்மகத்தினா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஜாதகத்துல ஒரு குருவும் சனியும் ஒன்னா இணைஞ்சிருந்தாலோ, இல்ல குருவும் சனியும் நேரடி சப்தமா பார்வையில் இருந்தாலோ, இல்ல குருவோடைய நட்சத்திரத்துல சனி நின்னாலோ, சனியோட நட்சத்திரத்துல குரு நின்னாலோ, இதெல்லாம் இது தோஷம், பிரம்மகத்தி தோஷமாக.
பிரம்மஹத்தி தோஷம் அதுக்கு என்ன
அது என்ன பிரம்மகத்தி தோஷம் எதனால ஏற்படுது?
அப்படி ஏன் பேர் அதுக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு அதுக்கு வந்தது?
அது பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா பூர்வ ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதாவது
அந்த பூர்வ ஜென்ம பாவம் இருந்ததுன்னா அந்த அந்த கிரகங்கள் அப்படி அமர்ந்து அப்படி உட்காந்துரும் அவங்களுக்கு.
பாவம் இருந்துச்சுன்னா அங்க உட்காந்துரும். அதனால அவங்க லைஃப்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது.
சரி சரி.
அதாவது உதாரணத்துக்கு சொல்லுவாங்க சில பேர், நான் 40 வருஷமா ஐயப்பன் கோயிலுக்கு போறேன், இந்த ஐயப்பன் எனக்கு எந்த விதமான வாழ்க்கையில எதுவும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு, 20 வருஷமா நான் வந்து திருப்பதி போறேன், 15 வருஷமா திருச்செந்தூர் போறேன்.
கடவுள் அருள் கொடுக்க மாட்டுறாரு.
அதெல்லாம் இந்த பிரம்மகத்தி தோஷத்தை கழிச்சிட்டு போனாதான் சார் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்.
பிரம்மஹத்தி தோஷம் வந்து
என்ன அந்த அதுக்குள்ள கோயில் வந்து திருவிடைமருதூர், நம்ம ஊர் தஞ்சை மாவட்டத்துல மயிலாடுதுறை பக்கத்துல திருவிடைமருதூர், சென்னை இது ராமேஸ்வரம், இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்.
ஓஹோ. சரி. ஓஹோ. ஒருத்தர் ஒரு நேயர் பார்க்குறாரு, இப்போ பிரம்மஹத்தி தோஷம் தனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி அவரை பார்த்துக்கலாமா? அவர் எப்படி எத்தனாவது லக்னத்திலிருந்து?
அவராக பார்த்துக்க சில பேர் லக்கணத்திலேருந்து அப்படி கிடையாது, அது அப்படி கிடையாது.
இல்லை இல்லை, லக்னத்திலிருந்து எத்தனாவதுல இருந்து? ஆஹா.
அது லக்கணத்திலேருந்து பார்க்கறது வந்து செவ்வாய் தோஷம், ராகு கேது தான்.
சரிங்க.
இது எந்த 12 கட்டத்துல எந்த கட்டத்துல இருந்தாலும் குருவும் சனியும் இணைவு பெற்றாலோ, குரு சனி பார்வையில் சப்த பார்வையில் இருந்தாலோ அது பிரம்மகத்தின்னு தெரிஞ்சுக்கணும்.
ஓஹோ. ஓஹோ. குருவும் சனியும் ஒன்னா உட்காந்துருக்க கூடாது.
ஒன்னா ஒரே இடத்துல ஒன்னா பிளானட் ஒரே சேர்ந்து கூடாது.
ஓஹோ.
அது நிறையா இருக்கு சார். குரு ஆட்சியா இருக்கணும், சனி நீச்சமா இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓஹோ.
அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் பர்சன்டேஜ்லாம் இருக்கு.
ஓஹோ.
அதான் ஜோதிடர்களை கன்சல்ட் பண்ணி பார்த்துக்கிட்டா தான் நல்லது.
அதுதான் நல்லது.
அதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கல்யாணத்தை தடை, எல்லா வாழ்க்கையும் லைஃப் தடங்கள் இல்லாமல் நடக்கும்.
ஓ.
ஒரு ஜாப்பு, ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேரு, எல்லாம் தடங்கள் இல்லாமல் நடக்கிறதுக்கு காரணம் இங்க அந்த பிரம்மகத்தி பாதிக்கிறது தான்.
பிரம்மஹத்தி பாதிக்கிறதுனால தான் வரும்.
பிரம்மகத்தி பாதிக்காம இருந்தா எல்லாம் நல்லா நடக்கும். அதுக்குதான் உள்ள கோயில்களுக்கு செய்யணும். இப்ப இதெல்லாம் விட எல்லாத்தையும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜாதகத்துல என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த ஜாதகத்துக்கு வந்து யோகமான கிரகம் நடக்குதா இல்லை நெகட்டிவ்ஸா நடக்குதா அப்படின்னு ஒரு ஜோதிடர் முதல்ல கன்சல்ட் பண்ணிட்டு பர்சன் பொசிஷன் பார்த்துக்கிட்டு அதுக்குள்ள தெய்வங்களை போய் நீங்க பண்ணிக்கணும்.
சரிங்க. சரி சரி. ஓ, பிரசன்ட் பொசிஷன் சொல்றீங்க நீங்க. வழிபாடு பண்ணணும்.
இப்ப உதாரணத்துக்கு ஒரு கண்ணு சம்பந்தமா ஒரு டாக்டரை பார்க்கணும்னா கண் டாக்டர் தான் பார்க்கணும்.
சரி.
நீங்க போய் எலும்பு சம்பந்தமான டாக்டரை பார்க்க முடியுமா? இல்ல ஒரு ஹார்ட் சம்பந்தமான டாக்டரை பார்க்க முடியுமா?
சரிங்க.
அது மாதிரி தான் உங்களுக்கு என்ன வாழ்க்கையில என்ன திசை நடக்குதோ அதுக்குள்ள திசைக்குள்ள தெய்வங்களை நீங்க வழிபட்டா, அதுக்குள்ள பரிகாரங்களை நிவர்த்தி பண்ணிட்டா இல்லை நெகட்டிவ் ஆகுறது பாசிட்டிவ் ஆகிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ
That's all. இப்ப ஒருத்தவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டே இருக்காரு, 5 6 6 ஃபெயில் ஆகிட்டே இருக்காரு.
சரிங்க.
நீங்க ஒரு ஜோதிடரை போய் பார்க்கணும் முதல்ல. எனக்கு அரசாங்க வாய்ப்பு இருக்கா, அரசாங்கத்துல சம்பளம் வாங்குற வாய்ப்பு எனக்கு இருக்கா, அரசாங்க வேலை இருக்கா அப்படின்னு பார்த்தா கரெக்டாக பார்க்கணும்.
ஓ ஓ அந்த கட்டத்துல அமைப்பு இருந்தா தான் ஒரு அந்த
அப்ப ஜோதிடர் என்ன பண்ணுவாரு, அது 10ஆம் இடத்தை கணக்கு பார்க்கணும். 10ஆம் இடத்தை பார்க்கணும். லக்னத்துல 10ஆம் இடத்தை பார்க்கணும்.
ஓ
10ல சூரியன் நாம திக்பலம் பெற்று உட்கார்ந்தாருன்னா கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் உண்டு.
லக்னத்திலிருந்து 10வது இடத்துல சூரியன் இருந்ததுன்னா
சூரியன் இருந்தா கண்டிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்கு போவாரு. என்ன?
90% போவார், 100% போயிடுவாரா சார் அவர்?
ஆமா, அது மாதிரி 5ல சூரியன் இருந்தா கவர்மெண்ட் போவாரு.
ஓ 5 10.
ஆமா, அந்த இடத்த பார்க்கணும்.
ம். ஓஹோ ஓஹோ ஓஹோ
அதுதான் ஜீவனஸ்தானம். அது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடங்கிறது.
ஓஹோ.
இதுல வந்து நல்ல சூரியன் பலமா இருந்தாருன்னா அரசு உத்தியோகத்துக்கு கண்டிப்பா போவாரு. அவருக்கு சூரியன் போய் 6 8ல போய் 12ல மறைஞ்சிருக்கும் ஒரு ஜாதகத்துல.
சரிங்க.
அவர் எக்ஸாம் எழுதிட்டே இருப்பாரு, அவரால் பாஸ் பண்ண முடியாது, வேலைக்கும் போக முடியாது.
ஓஹோ.
இதெல்லாம் நீங்க கன்சல்ட் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டா பெஸ்ட்.
சூரியன் வந்து லக்னத்துல வந்து 12ல இருக்குன்னு வச்சுங்க ஒருத்தங்களுக்கு.
12 சூரியன் இருந்துச்சுன்னா அவர் எப்படி போவார்?
ஆ. ஓஹோ.
கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது.
ஓ, காரணம் மறைவு ஸ்தானம்.
12 சூரியன் அப்பாவுடைய சொத்து கிடைக்காது, அப்பாவுடைய அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது, அப்பாவுடைய பலனை அனுபவிக்க முடியாது.
சரி. பலன் அனுபவிக்க முடியாது.
அப்பாவோட சொத்து பூர்வீக பழைய அப்பா சொத்தெல்லாம் வேற அழிஞ்சு போகும். 12 சூரியன் தான் அப்பாவுடைய சொந்த பந்தம்லாம் பகையாகும், பித்ரு சொத்துக்கள்லாம் நாசமா போகும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ
அதே 10ல சூரியன் தான் எல்லாமே கிடைக்கும். அரசாங்க ஆதரவு கிடைக்கும், அரசுல வேலை கிடைக்கும், அரசுல சமயத்துல அரசியல்ல பெரிய ஆளா இருப்பாங்க.
ஓஹோ
சனி சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஓஹோ
எல்லா லைஃப்ல பாசிட்டிவா கிடைக்கும்.
ஓஹோ. எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா ஒரு மனிதனுக்கு நல்லது ஒரு சாதாரணமா பார்க்கும் பொழுது? ஏன்னா ஜோதிடர் அணுகித்தான் ஒரு நபர் பார்க்கணும், அப்பதான் முழு பரிணாமம் தெரியும். இருந்தாலும் கூட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா ஒரு ஒரு உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படி சொல்ல முடியாது சார். அதாவது 9 கிரகமே நல்ல கிரகம் தான் ஜாதகத்துல.
ஓஹோ
அதான் எந்த கிரகம் சேர்ந்தா எந்த கிரகம் சொல்ல முடியாது.
ஓஹோ
ஆனா யோகம் எந்த விதமான யோக கிரகங்கள் ஒன்னா இருக்கணும்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யோகம் மாறும்.
ஓ
சூரியன் ஒரு ஜாதகத்துக்கு நல்லதா இருக்கும், ஒரு ஜாதகத்துல கெட்டவனா இருக்கும்.
ஓஹோ
இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல நல்லவனா இருக்கும், ஒரு ஜாதகத்துல கெட்டவனா இருக்கும்.
ஓஹோ
ஆக யோகங்கள் யாருன்னா 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, லக்னாதிபதி, இவங்கெல்லாம் ஒன்னா ஒரு இடத்துல நின்னாங்கன்னா லைஃப்ல பிரகாசமா இருக்கும்.
ஓஹோ ஓஹோ.
புரியுங்களா?
அவங்க எங்க எங்க நிற்கணும்?
ஓ
1, 5, 9ல நிற்கணும்.
ஓஹோ.
லக்னம் 5ஆம் இடம் 9ஆம் இடத்துல நிற்கணும்.
1 5.
9ல தர்ம 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க.
ஓஹோ
9ஆம் இடமும் 10ஆம் இடத்துக்குரிய கிரகமும் ஒன்றா சேர்ந்து உட்காந்தா மிக விசேஷம். லைஃப்ல எல்லாத்தையும் அனுபவிப்பான். அப்பா சொத்தை அனுபவிப்பான். அப்பாவுடைய பூர்வீக தொழில் செய்வான்.
ஓஹோ
அப்பாவுடைய ஆசீர்வாதங்கள், அப்பாவுடைய சொந்த உறவுகள், பந்தங்கள் எல்லாம் ஒத்துமையா இருக்கும்.
ஓஹோ ஓஹோ.
அப்படிதான் தர்ம கர்மாதிப
இப்ப இதுதான் காரணம். ஒரு திறமைசாலி ஜெயிச்சிருவான்னு கட்டாயம் கிடையாது, தோத்துருவான்னு கட்டாயம் கிடையாதுங்கிறீங்க.
அது கட்டாயம் கிடையாது.
ஓஹோ.
தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது பெரிய விசேஷமான யோகம் ஜாதகத்துல.
சார், நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு மனிதனுடைய வெற்றியும் தோல்வியும் வந்து அவனுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அமையுது அப்படிங்கிறீங்க.
அது 9 10 சமம். கண்டிப்பா ஜாதகத்தை இல்லாம கண்டிப்பா வாய்ப்பே இல்லை சார். ஒவ்வொரு கிரகங்களும் மனிதனை ஆட்சி வைக்கிறது.
சார், ஒருத்தன் நல்ல மோட்டிவேட்டடா நான் இல்லை நான் வெற்றி பெற போறேன் அப்படின்னு நினைச்சு வில் பவரோட ஒரு காரியத்தை செய்யறான், அவன் சக்சஸ் ஆகுறான். அப்படி இருக்கும்போது அதுல ஜாதகத்தினுடைய பங்கு இருக்குங்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓஹோ,
ஒருத்தன் வந்து ஒரு ஃபோர்ஸ் போறான்னா அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகுது.
சரிங்க.
அவனோட 10ஆம் இடமும் 9ஆம் இடமும் லக்னாதிபதி அது அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகுது.
ஓஹோ.
அதனாலதான் போக முடியும். எல்லாரும் போக முடியாது.
அது சில பேர் சும்மா இருந்தா நினைச்சாலும் கூட சும்மா இருக்க முடியாதுங்கிறாங்களே, அது உண்மையா?
ஆமா, அதுவும் உண்மைதான்.
அது எப்படி? அது எப்படி?
அதுவும் அப்படிதான். அதே இந்த அந்த கிரகம், அந்த இப்போ செவ்வான்னு ஒரு கிரகம் வச்சுக்கோங்களேன், அது ஸ்பீட் கிரகம்.
சரிங்க சரிங்க.
லைஃப்ல வந்து அவன் ஸ்பீடாவே போயிட்டு இருப்பான் லைஃப்ல. சில பேரை பார்த்துருக்கீங்களா, சுறுசுறுப்பாவே இருப்பான்.
ஓஹோ ஓஹோ
அதாவது அவன் ஒரு இடத்துல உட்கார மாட்டான்.
ஓஹோ
அவன் அது காரணம் கேட்டீங்கன்னா, அந்த செவ்வாய் வந்து ஸ்பீடா போய் ஸ்பீட் கிரகம்.
ஓ.
அவன் ஜாதகத்துல அந்த அவனுடைய ஜாதகத்துல செவ்வாய் நல்ல இடத்துல உச்சமாகவும் லக்னாதிபதியாகவும்,
செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன், அவர் எந்த இடத்துல அந்த செவ்வாய் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஸ்பீடா இருப்பார் ஒருத்தர்?
லக்னாதிபதி லக்னத்துல உச்சமா வீட்டுல, ஆட்சி வீட்டுல, 9ஆம் வீட்டுல, அந்த மாதிரிலாம் இருந்தா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சா கண்டிப்பான முறையில் அவன் அரசாங்க இதுல போலீஸ்ல பெரிய பதவியில இருப்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓஹோ ஓஹோ
10ல செவ்வாய் இருந்தா அதாவது ஒரு ஆர்மியில இருப்பாங்க.
ஓஹோ. சரிங்க.
அதாவது 10ல செவ்வாய், 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லிருக்கான் ஜாதகத்துல. அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், ஒரு பாவியாவது இருக்கணும்.
என்னங்க என்னங்க என்ன? 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்ங்கிறீங்க.
ஆமா, அதுதான் அது.
ஓஹோ ஓஹோ
அதனால 10ஆம் இடங்கிறது ஒரு காலியா இருக்கக்கூடாது, ஒரு ஜாதகத்துல சும்மா இருக்கக்கூடாது. 10ஆம் இடங்கிறது ஜீவனசம், ஒரு மனிதனோட வாழ்க்கையை கொண்டு போறது, ஒரு மனிதனோட ஜீவனத்தை நிர்ணயிக்கிறது அதுதான்.
ஓஹோ. ஏதாவது கிரகம் உட்கார்ந்துருக்கணும், நல்ல கிரகமோ பாவி கிரகமோ.
அந்த இடத்துல கிரகம் இருக்கணும். நல்ல அதான் பாவியாவது இருக்கணுங்கிறானே.
ஓ, பாவி இல்லாம நல்ல கிரகம் தான் நல்லது.
நல்ல கிரகம், நல்ல கிரகம் தான் பெஸ்ட்டு.
சூப்பர்.
அது மாதிரி
10 வந்து ஒரு எம்டியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறீங்க.
ஆமா, அது 10க்குரிய நல்ல இடத்துல இருந்தாருன்னா அதுவும் நல்ல விசேஷமா இருக்கும்.
அந்த 10க்குரியவன நல்ல விஷயத்த. ஓஹோ.
10ஆம் இடம் மொத்தத்துல வீணா போகக்கூடாது சார்.
மொத்தத்துல 10ஆம் இடம் வந்து
10ஆம் இடத்துல அது அசுப கிரகங்கள் சூழக்கூடாது. அதனால சில பேருக்கு வேலையே கிடைக்காது. எந்த தொழில் செஞ்சாலும் டெவலப் ஆக மாட்டான், லாஸ் ஆகிட்டே இருப்பான், சும்மா சும்மா திரும்பி திரும்பி வந்துட்டு இருப்பான்.
ஓஹோ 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 ஓஹோ.
இதெல்லாம் 10ஆம் இடத்தை பார்க்கறது தான். 10ஆம் இடம் நல்லா இருக்கணும்.
தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும். தொழில் ஸ்தானம்னு அதை.
ரொம்ப நிறைய விளக்கங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க. நம்ம நேயர்கள்லாம் பார்ப்பாங்க, அதை உங்களை அணுகலாம் கூட. நீங்கள் ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்காகவும் உங்கள் ரிசர்ச்சை வந்து ஏறக்குறைய ஒரு 5% 10% எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க.
நீங்கள் வந்து என்ன விவரம் வேணும்னா நீங்கள் நேரடியாக என்னை வந்து பார்க்கலாம்.
உங்களுடைய நேரம் தான் பார்க்கலாம்.
என்னோட ஆஃபீஸ் வந்து வஉசி தெரு, விஜயலட்சுமி தேட்டருக்கு ஏற்றாப்புல இருக்குது, நாகப்பட்டினம்.
ஓஹோ, நாகப்பட்டினம்.
என் ஃபோன் நம்பர் 9865847909. இந்த நேரம் நேரில் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா. மகேந்திரன் குளோபல் டிவிக்கு நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பேட்டி அளித்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. நன்றிங்க, நன்றி.
MV Ramesh, Nagapattinam. ஜோதிடர். வணக்கம்.